ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
குலதெய்வம் கட்டுப்பட்டு இருந்தால் அதை எப்படி விடுவித்து பலன் பெறலாம்?
குல தெய்வத்தை கட்டுவதாக சொல்லுகிறார்கள். அது வாய் மூடி இருக்கு, அது பேசலை, அது கட்ட வைத்தால் பேசும் அப்படின்லாம் சொல்கிறாளே, அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு உண்மை? ஒரு தெய்வத்தை வந்து கட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது தேவதைகள் வேறு, சைவம் வைஷ்ணவம் அப்படிங்கிற சமயம் சார்ந்த குறிப்பிடப்படுகிற கடவுள் என்பது வேறு. இப்போ இந்த தேவதைகளுக்கும் அந்த கடவுளுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியாம அதுதான் இது, இதுதான் அதுன்னு போட்டு குழப்பிக்கிறோம். நிரும சமயங்கள்னு சொல்லுவோம். அதாவது என்னன்னா ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட், ஒரு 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 நம்ம இதில் ஒரு பொருள் வாங்கணும்னா ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்டுன்னு சொல்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி ஒரு பண்பா ஒரு ஒரு பாரம்பரிய ஒரு நிலையான ஒரு பண்புடைய அதை தான் நம்ம நிரும சமயங்கள்னு சொல்கிறோம். அகச்சமயம் புறச்சமயம் அதெல்லாம் எது சமயம் அதெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ இந்த குல தேவதை என்பது நம்ம வந்து அதை வந்து ஒரு பெரிய அளவில் கற்பனை பண்ணிக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, எண்ணில் சிறு தெய்வம் பல கோடி அப்படின்னு சொல்றார் பாடலில் வரும்போது அந்த பகுதியில் பார்க்க முடியும். வீணே பலிகவர் தெய்வங்கள் பார் சென்று மிக்க அன்பு பூனேன் அபிராமி பட்டர் சொல்றார். ஒரு பலிக்காக, பலினா உயிர் பலியிட்டு வழிபடுகிற தேவதைகள், அந்த பலிக்காக ஒரு சாமி ஒரு விஷயத்தை நமக்கு சாதிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. தான் வீணே பலிக, அந்த மாதிரி தெய்வத்துக்கிட்ட போய் நான் அன்பு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் அந்த மாதிரி எல்லாம் வார்த்தைகளை வச்சு தேவதைகள்ல பல வகைகள் இருக்கு.
அந்த வகைகள்ல பித்ரு தேவதை அப்படின்னு சொல்றோமோ இல்லையோ, அப்படின்னா ஏழு விதமான பித்ரு தேவதைகள் இருக்குன்னு சொல்றா. இறந்தவர்களையே கடவுளாக வணங்குகிற சமயம் இருக்கிறது. இன்றும் ஒரு சில இனத்துல வந்து சிரார்த்தத்தை சாமி கும்பிடுறதுன்னு சொல்லுவா. சாமி கும்பிடுறதுன்னு தமிழ்ல சொல்லுவா. என்ன பண்ணுவா? சாமி கும்பிடுறத நம்ம நினைச்சுக்குவோம் சாமியெல்லாம் ஒண்ணும் இல்லை, இறந்தவர்களுக்கு படையல் போடுவா. அப்ப இறந்தவர்கள் ஆரம்பிச்சு இந்த தெய்வ கொள்கை படிப்படியாக வளர்ந்து சைவம் வைணவம் இந்த மாதிரி உயர்ந்த சமயங்களாக பின்னாடி பரிணமிக்கிறது. அப்படி வரும்போது இந்த குலதெய்வம் என்பது நம் இனத்திலே ஒருவர், நம்மை போல் ஒருவர் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு தர்மமாக வாழ்ந்து தன் இனத்திற்காகவோ இல்லை தன் சமூகத்திற்காகவோ இல்லை ஒரு பொது நன்மைக்காகவோ உயிர் தியாகம் செய்து அதன் வழி அவருக்கு காணி நிலம்லாம் கொடுத்துருப்பா. அந்த மாதிரி இருந்து அதன் வழியில தெய்வமாக உருவானவர்கள் தியாக தெய்வங்கள்னு பேர். பெரும்பாலும் அச்ச தெய்வங்கள்னு இருக்கு, தியாக தெய்வங்கள்னு இருக்கு, விபத்து தெய்வங்கள்னு இருக்கு. விபத்து தெய்வம்னா என்ன நீங்க சொல்றது அதிசயமா இருக்கே அப்படின்னா, சில நேரங்கள்ல ஒரு தவறான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும், அது பின்னாடி தெய்வமா இருக்கும். ஒரு உதாரணம் பாருங்களேன். ஒரு ஒரு குளம், அந்த குளத்துல வந்து இப்போ நினைக்கிற மாதிரி தண்ணி வசதியெல்லாம் இப்போ கிடையாது. இப்போல்லாம் வந்து நம்ம இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இருக்கோம். தண்ணியை எந்த கடைசியிலேருந்து எந்த கடைசிக்கெல்லாம் நம்ம எடுத்துன்னு வர முடியும். கங்கை வாட்டரை வந்து இங்கே கொண்டு வரோம், அந்த மாதிரியெல்லாம் வருது. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஒரு ஊருக்கு ஒரு குளம், அந்த குளத்துல தான் குளிக்கணும், அந்த குளத்துல தான் ஜலம் எடுக்கணும், அந்த குளத்துல தான் குளிக்க முடியும். தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அதுதான் பயன்படுத்துவாள். அந்த மாதிரி தண்ணீரை வந்து கூப்பம்னு சொல்லக்கூடிய ஒரு கிணறு ஊத்துக்கண்ணு வச்சு எடுக்கிற அளவுக்கு கூட நாலெட்ஜபிள் இல்லாத நேரத்துல ஆத்து தண்ணியும் குளத்து தண்ணியும் தான் அங்கங்க சேர்ந்துருக்கிறது தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்துல குடிக்கிற தண்ணிய அதில் விஷத்தை கலக்கிறதுன்னு பக்கத்து நாட்டுக்காரா செய்யற வேலை. குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்துருவான், இல்லைன்னா ஊத்துக்கண்ணை கெடுத்து விட்டுருவான். அந்த ஊர்ல உள்ள சண்டை, ரெண்டு பேர் சண்டை, ஒரு ராஜாவுக்கும் இன்னொரு ராஜாவுக்கும் சண்டை. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அங்கே ஒரு காவல் போடுவா. அந்த ராத்திரி பகலா இருப்பான், அவன் அங்கேயே இருப்பான். அந்த மாதிரி விஷத்தை கலந்துட போறான்னு.
அது மாதிரி யாராவது விஷத்தை கலக்கும்போது சண்டையில இறந்து போயிட்டா அவளுக்கு அது கரையிலே செலவப்பா. அது பார்த்தீங்கன்னா அருஞ்சுனை காத்த ஐயனார், ஏரி காத்த ஐயனார் அப்படின்லாம் பேர். ஐயனார் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், மகா சாஸ்தாவோட வடிவம் அப்படின்னு நினைச்சிருக்கோம். ஐயன்னா இறைவனை குறிக்கும், அப்பன்னா இறைவனை குறிக்கும், தமிழ் சொல்லுதெல்லாம். அதனால ஐயனார் அப்படின்னா அதை காத்த வீரனார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி தியாகம் பண்ணவாளுக்கெல்லாம் பின்னாடி கடவுளா வந்து வழிபாடு பண்றா. அந்த தியாகம் பண்ற அந்த தேவதை இருக்கும் இல்லையோ, அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அந்த பண்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு தியாகம் பண்ற ஆத்மாக்களை தேவதைகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூப்பிடலாம். அது விருப்பின் காரணமாகவோ இல்லை பயன்படுத்துறதுக்கு காரணமாகவோ பயன்படுத்தலாம். அது பேர் தாந்திரிகத்துல அப்படி பண்ணலாம்னு சொல்றா. அப்படி உள்ள தேவதையை அழிச்சுன்னு போயிடலாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. சாதாரணமாக சொல்லுவோம், பாம்பனையை சுருட்டி கொள்ளேங்கிறார் பெருமாளையே, நீ வந்து சுருட்டிக்கே போகலாங்கிற. அது மாதிரி அவரும் சுருட்டிட்டார். கொஞ்ச தூரம் போச்சு. அதுக்கப்புறம் அந்த சுகன சகுனம்லாம் சரியில்லாமல் அந்த ராஜா மன்னிப்பு கேட்குறான், திருப்பி வந்தார். அப்போது ஒரு பக்தன் நினைச்சா ஒரு தேவத்தையை என்ன பண்ணிடலாம், அழிச்சுன்னு போயிடலாம். அந்த மாதிரி உபாசனையினுடைய மந்திர பலத்தினால ஒரு தேவதையை அழிச்சுன்னு போகலாம். அப்படி அழிச்சுன்னு போயிட்டால் ஒரு குல தெய்வத்தையோ வேற தெய்வத்தையோ, இது ஒரு பக்கம். இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி குலதெய்வங்களை தான் கட்டுப்படுத்த முடியும். பெரிய தேவதையெல்லாம் அந்த மாதிரி கட்ட முடியாது. இந்த சிவனையெல்லாம் கட்ட முடியாது, ஆஹ் விஷ்ணுவெல்லாம் கட்ட முடியாது, எல்லா சாமியும் அவர் கட்டிடுவார். அந்த மாதிரி கட்டுப்படாத தேவதைகள், அந்த மாதிரி கட்டுப்படுற தேவதைகள் ஆஹ் அந்த மாதிரி கட்டு போ பட்டுருது அப்படின்னா இந்த குலதெய்வத்துக்கு வந்து அந்த காலத்துல எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாமி வந்து குறி சொல்லும், சாமியாடின்னே இருப்பா, கோடாங்கின்னு சொல்லுவா. ஆஹ் அந்த சமயத்துக்கு பேரு ஆவேசுவாதம்னு பேரு. உருவம் சாமிக்கு தரமாட்டா, சாமிக்கு உருவம் இருக்காது குலதெய்வத்துல. இப்பதான் பிற்காலத்துல தான் அந்த குலதெய்வங்களுக்கெல்லாம் கோயில் கட்டப்பட்டது. சிவனுக்கு கோயில் இருக்கும், விஷ்ணுவுக்கு கோயில் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த குலதெய்வத்துக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கொலை ஆயுதங்களை தான் சாமியை இதுவா வச்சிருப்பா, உறுப்பா வச்சுருப்பா. அதுல ஒரு இடத்த வச்சிருப்பா, தேவதா ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவா. அந்த அந்த இடத்துல அது இருக்கும். ஆஹ் கொல்லை இல்லை கொல்லையிலேயே வழிபாட்டு விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி தேவதைகளை இந்த மாதிரி கட்டலாம். அப்படி கட்டி இருந்தால் அது பேசாதுன்னு சொன்னா அதை நம்ம என்ன திருப்பியும் செய்யலாம் அப்படின்னு சொன்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயில் பெருமா கோயில், அது எந்த ஊர்ல அந்த கோயில் இருக்கோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயில் பெருமா கோயில்கள்ல அந்த சாமி பேருக்கு ஆராதனை எல்லாம் பண்ணினால் அந்த கட்டிலேருந்து அது உடச்சின்னு திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு கருதுகோள். இது வந்து தேவதையை கட்டலாமே தவிர நிருமச்சமய கடவுள்களை கட்டுதல் என்பது இயலாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த தேவதைங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலி கொடுத்தா வாங்கிக்குவோம், பேசுவோம், பிரத்யக்ஷ பிரமாணமா இருக்கும். பிரத்யக்ஷம்னா என்னன்னா நம்ம நேரடியா மெய் வாய் கண் மூக்கு செவி இவைகளினாலே உணர்ந்து பேசக்கூடிய பண்பு எந்த தேவதைக்கு இருக்கிறதோ அது குலதெய்வம். எது சரீர நன்மையை மட்டுமே செய்ய தர வல்லதோ அது குலதெய்வம். ஆன்ம நலனா அதால கொடுக்க முடியாது, அதுக்குன்னு ஒரு வரம்பு இருக்கு. இப்ப சிரார்த்தம் பண்றோம், பித்ரு தேவதைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பலம் இருக்கு. அந்த பலத்தை வச்சு நமக்கு அது நன்மையை பண்றது. பின்ன எதுக்கு அந்த சாமியெல்லாம் கும்பிடணும்னா அது நமக்கு சரீர சௌக்கியத்தை தரக்கூடியது, ஆரோக்கியத்தை, ஆயுஷை, கல்யாணத்தை, ஆஹ் அந்த மாதிரி பாதுகாப்பை, இதெல்லாம் அந்த தேவதை செய்யும். அதனால அந்த தேவதையை நம்ம வணங்குறோம். ஆஹ் அப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சி எந்த ஊர்ல அந்த குலதெய்வம் இருக்கோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயில், பெரிய தேவதர் கோயில், அந்த சாமி கிட்ட போய் இந்த சாமி தேவதையா நம்ம பேரை சொல்லி அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணினால் திருப்பியும் அது அதே மாதிரி வரும். அப்படி வந்து பேசினாதான் குலதெய்வம். ஒன்று சொப்பனத்துல பேசும், அதனாலதான் ராப்படுக்கேன்னு சொல்லுவா, சொப்பனத்துல வந்து பேசும். அப்படி இல்லைன்னா கவுளி அந்த மாதிரி அடையாளம் சொல்லும். அப்படி இல்லைன்னா சாமி வந்து குறி சொல்லும், நான் இந்த இடத்துல இருக்கேன்னு. அது சொன்னது அப்படியே நடக்கும். அது என்ன சொல்லுதோ அது அப்படியே நடக்கும். எதிர்காலம் சொல்லும், இந்த குலதெய்வத்துக்கு எதிர்காலம் தெரியும், அதை வந்து சொல்லும். அப்படி சொல்லக்கூடிய பண்புடைய ஒரு தேவதை. ஒரு பெரிய அளவுக்கு நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் மாதிரி ஒரு பெரிய மின்சாரத்தை உற்பத்தி பண்றதுங்கிறது வேற. ஒரு செல்லுக்கு தேவையான ஒரு பிளக்லேருந்து எடுத்துக்கிற சார்ஜ் போட்டுக்கிற ஒரு சின்ன அளவுக்கு மின்சாரமும் தேவையா இருக்கு. இதோட பண்பு அது கிடையாது, அதோட பண்பு இது கிடையாது. அதனால ஒரு தேவதையை வந்து நம்ம குறை சொல்றோம் அப்படின்னு தவறா யாரும் புரிஞ்சுக்க கூடாது. இந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். ஒரு சரியான அளவுல அதை புரிஞ்சுக்கணும்னா இந்த தேவதைகளை அந்த மாதிரி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பழைய காலத்துல கட்டியிருக்கா, அதுக்கு சான்றுகள்லாம் இருக்கு. சில கோயில்ல வந்து வெள்ளிக்கிழமையில தான் பூஜை பண்ணுவா, சில கோயில்ல செவ்வாய்க்கிழமை தான் பண்ணுவா. இன்னும் சொல்ல போனா நம்ம கேரளா சைட்லாம் போனோம்னா சில பேர் குறி சொல்லுவா, அதை வந்து செவ்வாய்க்கிழமை தான் சொல்லுவா, புதன்கிழமை தான் சொல்லுவாங்க. ஒரே குலதெய்வம் ஒரே வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு டயத்துல சொல்லும், அந்தந்த நேரத்துல அங்க போய் சொல்லும். தேவதை அந்த மாதிரி பேசியிருக்கு. ஒரே பிராண பிரதிஷ்டை உள்ள பல கோயில்கள், சாமி வந்து ஒண்ணுதான், ஆனா அதுக்கு கோயில் பத்து கோயில் இருக்கும். இந்த பத்து கோயில்ல காலம்புரை இங்க இருக்கும், மத்தியானம் அங்க இருக்கும், சாயந்தரம் அங்க இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் தமிழகத்துல இருந்திருக்கு. பிற்காலத்துல எல்லாமே இந்த வந்து தேவதையும் இந்த பெரிய சமயங்களுடைய தேவதையும் போட்டு குழப்பி அந்த வழிபாட்டு முறைகள் மாறி போய் அந்த பண்பு, அந்த பேசக்கூடிய பண்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சின்னு வருது. ஆஹ் அப்படி இருக்கும்போது இப்ப நம்ம அந்த மாதிரி பெரிய தேவதையை தான் பிரார்த்தனை பண்ணணும். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.